அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் திருப்பூர் SP Nagaraj. இன்னைக்கு நாம் என்ன பார்க்கலாம்னா, ஒருத்தரோட ஜாதகத்துல லக்னம் விருச்சிக லக்னம் ஆகி, சரிங்களா? ஒருத்தரோட ஜாதகத்துல விருச்சிக லக்னமா அவங்களுக்கு அமைஞ்சிருந்து, அந்த விருச்சிக லக்னத்துல சந்திர பகவான் அமர்ந்திருந்தார். அந்த ஜாதகர் எப்படிப்பட்ட செயலுள்ளவராக இருப்பார், என்ன பலன்கள் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? விருச்சிக லக்னத்துல சந்திரன் இருக்கிறார் வைங்க, நாம பலன்களை மூணு வகையை மூணு தன்மையை பார்க்க வேண்டியதா இருக்கு. மூணு தன்மையை பார்க்கணும். அது எப்படி மூணு தன்மை வரும்? ரெண்டு தானே வரும். ஒண்ணு வளர்வரை சந்திரன், இன்னொன்னு தேய்வரை சந்திரன். வளர்வரை சந்திரனா இருக்கிற போது சுப பலனை கொடுப்பார், தேய்வரை சந்திரனா இருக்கிற போது அசுப பலன் கொடுப்பார். இப்படி ரெண்டு தன்மை தானே இருக்கு. அது எப்படி மூணு தன்மை வரும் அப்படின்னு நீங்க கேட்கலாம் இல்லைங்களா? இந்த ரெண்டு தன்மை சேர்த்துனா, வளர்வரை தேய்பிறைங்கிற சுப அசுப ரெண்டு தன்மை சேர்த்துனா, நான் சொல்ற மூணு தன்மையோட சேர்த்து அஞ்சு தன்மையா பலனை பார்க்கணும், <laughs> சரிங்களா? விருச்சிக லக்னத்துல சந்திர பகவான் இருக்கிற போது இந்த வளர்வரை தேய்வரையும் எடுத்துக்கிட்டு நான் சொல்ற மூணு தன்மையும் பார்த்தோம்னா அஞ்சு வகையா அஞ்சு தன்மையை பலன் பார்க்கணும். அது எப்படி அஞ்சு தன்மை கேட்கறீங்களா? முதல் இன்னொன்னு சொல்லிடுறேங்க. விருச்சிக லக்னத்தை பொறுத்த அளவு வளர்வரை தேய்வரை அப்படிங்கிற பேதம் இல்லை. சந்திர பகவான் பேதம் பார்க்காம பலன் கொடுப்பார். அது எப்படி வளர்வரைன்னு சுபகரகம், தேய்வரைன்னு அசுபகரகம், அது எப்படி ஒரே மாதிரி பலன் கொடுப்பார் அப்படின்னு கேட்கலாம். ஒரே மாதிரி தான் பலன் கொடுப்பார். விருச்சிக லக்னத்துல மட்டும் சந்திர பகவான் இருக்கிற போது தேய்பிறையா இருந்தாலும் சரி வளர்பறையா இருந்தாலும் சரி யோக பலன்களை அருமையா கொடுத்துருவார். அது எப்படிங்கிறத ரெண்டாவது பார்க்கலாம். முதல்ல நான் சொன்ன பாருங்க இந்த மூணு தன்மை, இந்த மூணு தன்மை என்னன்னு பார்த்தலாங்களா? அந்த மூணு தன்மையை, மூணு தன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, விருச்சிக லக்னத்துக்கு சந்திர பகவான் பாதகாதிபதி, பாதகாதிபதி ஆவார். அதே விருச்சிக லக்னத்துக்கு சந்திர பகவான் பாக்யாதிபதி ஆவார், பாக்யாதிபதி ஆவார். இது ரெண்டு தன்மையாச்சுங்களா? ஒண்ணு விருச்சிக லக்னத்துக்கு சந்திர பகவான் பாதகாதிபதி, இன்னொன்னு அதே சந்திர பகவான் பாக்கியாதிபதி. இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, விருச்சிகத்துல அவர் நீசமாயிருவார் இல்லைங்களா? விருச்சிகத்துல சந்திர பகவான் நீசம். இந்த மூணு தன்மை, இந்த மூணு தன்மை ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல பாதகாதிபதி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒன்பதாம் அதிபதி ஸ்திர லக்னங்களுக்கு பாதகாதிபதி. விருச்சிகம் வந்து ஸ்திரம்ங்களா? அப்ப ஸ்திர லக்னமான விருச்சிகத்துக்கு ஒன்பதாம் அதிபதியான சந்திர பகவான் பாதகாதிபதி ஆயிடுறார். அதே ஸ்திர லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி பாக்யாதிபதி ஆவார், பாக்யாதிபதி ஆவார் இல்லைங்களா? அப்புறம் இன்னொன்னு வகையில் என்னன்னா, ஒரு கிரகம் எந்த வீட்டில் உச்சமாகுதோ அதுக்கு நேர் எதிர் வீட்டில் நேசமாகும். அவர் ரிஷபத்தில் உச்சமாவாருங்களா? விருச்சிகத்தில் நேசமாயிருவார். இந்த அமைப்புல இவர் இங்க நீசமாகிறது நல்லதான்னு கேட்டா, நல்லது, ஓரளவுக்கு நல்லது. அது என்ன நல்லது ஓரளவுக்கு நல்லதுங்கிறீங்களா? பாதகாதிபதியாகி விருச்சிகத்துல நீசமாகி சந்திர பகவான் பலவீனம் அடையிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பாக்யாதிபதியாகி நீசமா இருக்கிறது ஓரளவு நல்லது. என்னையா குழப்பற? பாதகாதிபதி நீசமாகிறது நல்லதுங்கிற, அப்புறம் பாக்யாதிபதி நீசமாகிறது ஓரளவுக்கு நல்லதுங்கிற, என்ன விசு மாதிரி என்ன குழப்பற, மெண்டல் லூஸ் is ஆயிட்டியோ அப்படின்னு பாக்குறீங்களா? அப்படி இல்லை. என்னன்னு கேட்டீங்கன்னா, பாதகாதிபதி நீசமாயிடுறார், அது வெரி குட், பாதகத்தன்மை நடக்காது இல்லைங்களா? பாக்கியாதிபதி நீசமாகிறார், ஆனாலும் ஓரளவுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதைத்தான் ஓரளவுக்கு நல்லது. என்ன நீசமாகலினா நல்ல பலன் முழுமையா கிடைக்கும். நீசமாகும் போது பலன் கிடைக்காம போகிறது ஓரளவுக்கு நல்ல பலன் கிடைக்கும், ஓரளவுக்கு நல்லாவே பலன் கிடைக்கும். என்னன்னு கேட்டா அது இந்த விருச்சிகத்துக்கு நல்லாவே கிடைக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு பாக்கியாதிபதி, ஒரு ஜாதகத்தினுடைய பாக்கியாதிபதி பாதிக்கப்பட்டாலும் ஓரளவுக்கு நல்ல பலன்களே கொடுப்பார். அதுல இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா அவர் யோகாதிபதி ஆயிடுறாரு இல்லைங்களா? லக்னத்துக்கு சுப ஸ்தானாதிபதி ஆயிடுறாரு இல்லைங்களா? அதனால அவர் சுப பலன்களை தருவார். அதுல இன்னொன்னு குறிப்பா கேட்டா, விருச்சிக வீடு அவருக்கு நட்பு வீடு இல்லைங்களா? செவ்வாய் பகவானும் சந்திர பகவானும் மிக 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 நெருங்கி நட்புத்தன்மை கொண்ட கிரகங்கிறது ஜோதிடத்தினுடைய அமைப்பு இல்லைங்களா? இந்த அமைப்பிலையும் விருச்சிகத்துக்கு நட்பு, செவ்வாய்க்கு நட்பு அப்படிங்கிற அடிப்படையிலும் அவர் லக்னத்துக்கு 9ஆம் அதிபதிங்கிற பாக்யாதிபதி, யோகாதிபதி, திரிகோணாதிபதி, லட்சுமி ஸ்தானாதிபதிங்கிற இந்த மிகச்சிறந்த சுபஸ்தானாதிபதிங்கிற அமைப்பிலையும் நல்ல பலன்களை ஓரளவுக்கு நீசமா இல்லாத அளவுக்கு தரக்கூடிய பலன்களை ஓரளவுக்கு, முழுசா இல்லைனாலும் ஓரளவுக்கு பலன்களை, யோக பலன்களை அந்த ஜாதகருக்கு சந்திர பகவான் தருவார். சரிங்களா? அப்புறம் இன்னொன்னு, வளர்பிறையா இருந்தாலும் சரி தேய்பிறையா இருந்தாலும் ஒரே மாதிரி பலன் கொடுப்பாங்கன்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அது எப்படி வளர்பிறையும் சந்திரனும் அந்த பலன் நல்ல பலன் கொடுப்பாரு, தேய்பிறை எப்படி நல்ல பலன் கொடுப்பாங்கன்னு ஒரு கேள்வி வரும் இல்லைங்களா? தேய்பிறைங்கும் போது அசுபகிரகம் ஓகே ரைட், வளர்பிறைங்கும் போது சுபகிரகம் ரைட். இதுல ஒண்ணு பார்த்துட்டீங்கன்னா, எந்த ஒரு கிரகமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு கிரகம் அசுப கிரகமா இருந்தாலும் சரி, சந்திரன் தேய்பிறையா அசுபகிரகமா இருந்தாலும் சரி, சனி பகவான் அசுபகிரகம் இல்லைங்களா? தேய்பிறைனாலே சந்திரன் அசுபர், சனி அசுபகரமா இருந்தாலும் சரி, அல்லது சூரியன்கிற அசுபகரமா இருந்தாலும் சரி, அல்லது செவ்வாய்ங்கிற அசுபகரமா இருந்தாலும் சரி, எந்த அசுபகரமாக இருந்தாலும், எந்த அசுபகரங்களாக இருந்தாலும் லக்னத்துக்கு சுபஸ்தானாதிபதி ஆகிவிட்டால், சரிங்களா, லக்னத்துக்கு சுபஸ்தானாதிபதி ஆகிவிட்டால் சுப பலன்களையே தருவார்கள். எந்த கிரகமா இருந்தாலும், எந்த கிரகமா இருந்தாலும்.
குருவோ சுக்கிரனோ புதனோ வளர்பிறை சந்திரனோ சுபகிரகங்களாகி லக்னத்துக்கு சுபகிரகங்களாகி என்ன சுப பலன்களை தருவாங்களோ, என்ன நல்ல பலன்களை தருவார்களோ, அதே சுப பலன்களை, அதே லக்ன, அதே நல்ல பலன்களை அசுபர், இயற்கை அசுபர்கள் சொல்லக்கூடிய சனி பகவானா இருந்தாலும் சரி, சூரிய பகவானா இருந்தாலும் சரி, செவ்வாய் பகவானா இருந்தாலும் சரி, தேய்பிறை சந்திரனான சந்திர பகவானா இருந்தாலும் சரி, அதே சுப பலன்களை இவங்களும் லக்னத்தினுடைய சுப ஆதிபத்தியத்தின் அடிப்படையில் கொடுத்துருவாங்க, நல்ல பலன் கொடுத்துருவாங்க. இப்ப குருபகவான் வந்து லக்னத்துக்கு யோகாதிபதி சுப ஸ்தானாதிபதி ஆயிடுறான்னு வைங்க. குருபகவான் வந்து என்ன பலனை கொடுக்குறாங்களோ 100% முழுமையான முழுமையான சுபகிரகம் குரு பகவான் இல்லைங்களா? முழுமையான சுபகிரகம் குரு பகவான். சனி பகவான் முழுமையான 100% அசுப கிரகம். ஜோதிடத்தில் அப்படித்தான் அமைக்கப்பட்டிருக்கு இல்லைங்களா? 100% சுபர் குரு, 100% அசுபர் சனி பகவான். இந்த குரு பகவான் வந்து சுபகிரகமாக இருந்தும், முழுமையான சுபகிரகமாக இருந்தும், முழுமையான சுபகிரகமாக இருந்தும் லக்னத்தினுடைய சுபஸ்தானாதிபதிங்கிற அடிப்படையில என்ன யோகத்தை கொடுக்கிறார் அதே யோகத்தை, அதே யோகத்தை குன்றிமணி அளவு கூட குறையாமல், இம்மி அளவு கூட குறையாமல் குருவை போலவே 100% எதிர்மறையான அசுபரான 100% இருள் கிரகமான குரு சுபர்னா முழுக்க அசுபர் சனி பகவான் இல்லைங்களா? அப்படிப்பட்ட சனி பகவானும் குரு தருகிற அதே யோக பலன்களை முழுசா கொடுத்துருவார் லக்னத்தினுடைய யோகாதிபதிங்கிற அடிப்படையில். சரிங்களா? ஏன்னா 9ஆம் அதிபதிங்கிற போது பாக்கியாதிபதிங்களா, அந்த ஸ்தானத்தின் அடிப்படையில இவரு லக்னத்துக்கு சுபராயிடுறார், ஆனா இயற்கை அசுபராயிடுறாங்க. அப்படி வளர்பிறை சந்திரன் போது இயற்கை சுபகிரகம், லக்னத்துக்கும் சுபகிரகம். தேய்பிறை சந்திரன்கிற போது லக்னத்துக்கு சுபகிரகம், இயற்கையில் அசுபகிரகம். இதுல என்ன ஒரே ஒரு சின்ன வேறுபாடு ஏற்படும்னா, அசுப கிரகங்கள் சுப பலன்களை கொடுத்தாலும் குணத்துல குறை வச்சிருவாங்க. இது ஒண்ணுதான் குறையா இருக்கு, குணத்துல குறை ஏற்படுத்திடுவாங்க. சூரியன் இருக்கிறார், எல்லாம் தனக்கு கீழே அடங்கி போகணும், எல்லாம் நான் தான் எல்லாம் அப்படிங்கிற ஒரு அதிகார தோரணையோடு இருக்கக்கூடிய குணத்தை கொடுப்பார். சனி பகவான் இருக்கிறார், கடுமையான புடிவாதம், கடுமையான புடிவாதம், முடக்கடி பேசுறது, இப்படி ஒரு குணத்தை கொடுத்துருவார். செவ்வாய் இருக்கிறார், சொல்லவே வேண்டாம், பயங்கர கோபக்காரர் இல்லைங்களா? பயங்கர கோபக்காரர், ஆத்திரக்காரர், அவசரக்காரர், தான் செய்யற தவறு தவறுன்னு ஒத்துக்க மாட்டார். இப்படி ஒரு குணத்துல குறை வச்சிருவாங்க. அப்ப தேய்பிறை சந்திரங்கிற போது என்ன ஆகும்? மனசுல குழப்பத்தை ஏற்படுத்தி விட்டு குழப்பம் உண்டாகும், குழப்பங்களை கொடுப்பாரு. அப்புறம் ஒரு தெளிவற்ற தன்மை, ஒரு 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 சலனமுள்ள மனசுன்னு வைங்களேன், ஒரு சஞ்சலமான மனசு. இப்படி குணத்துல குறை, மனத்துல குறை. அப்புறம் செவ்வாயோட வீடுங்களா, செவ்வாய் பகவானுடைய வீடு. கொஞ்சம் தேய்பிறைங்கும் போது கோபத்தை கொடுத்துருவார். வளர்பிறைங்கிற போது கோபத்தை குறைச்சிருவார். வளர்பிறை சந்திரன் இருக்கிறவங்களுக்கு செவ்வாய் விருச்சிக லக்னாலும் கோவப்படுவாங்க இல்லைங்களா? வளர்பிறை சந்திரங்கிற போது கோபத்தை குறைச்சிருவார். தேய்பிறை சந்திரன் கொஞ்சம் கூட்டி விட்டுருவார். இப்படி அசுபகிரகங்கள் வந்து குணத்தில் குறை ஏற்படுத்துமே தவிர யோகத்தில் எந்த குறையும் வைக்க மாட்டாங்க. யோகத்துல எந்த குறையும் வைக்க மாட்டாங்க. சரிங்களா? அந்த அடிப்படையில இங்க வளர்பிறை சந்திரனாக இருந்தாலும் சரி, தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் சரி, விருச்சிக லக்னத்தில் இருக்கிற போது அந்த ஜாதகருக்கு முழுமையான யோக பலன்கள் சிறப்பா ஆதிபத்தியத்தின் அடிப்படையில, சுப ஆதிபத்தியத்தின் அடிப்படையில் சிறப்பா கொடுத்துருவாங்க. ஆனா நீசம்ங்கிற போது பலன்கள் கொஞ்சம் குறையும். பலன்கள் குறையும், அதுல மாற்றம் கிடையாது. நீசம் இல்லைன்னா பலன்கள் முழுசா கிடைக்கும். நீசம் போது பலன்கள் குறையும். ஆனா நட்பு வீடு அப்படிங்கிற போது செவ்வாய்க்கு நட்புங்கிற போது ரொம்ப குறையாது, ஓரளவு பலன்களை கொடுத்துருவார். அது சந்திரபானை பத்தி அவர் பெருசா யாருக்கும் வந்து பெரிய அளவு கெடுதல் பண்ணாத கிரகங்கிறது ஜோதிடத்தினுடைய விதி. பண்ண வேண்டிய பண்ணி கும்பத்துக்கு மாறதுல பண்ணி விட்டுறாரு. ஆனா இங்க விருச்சிகத்துக்கு மிக சிறப்பான பலன்களை தரக்கூடிய நட்புத்தன்மை கொண்ட கிரகம் சந்திர பகவான். ஆனா நீசம் போது பலன்கள் குறையும். எந்த அளவு குறையுன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒருத்தர் வந்து 10,000 பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணி தர்மகாரியம் பண்றார். 10,000 பேர்த்துக்கு தர்மகாரியம் பண்ணி அன்னதானம் பண்றார். சரிங்களா? அதாவது 9ஆம் அதிபதி கெடாம நல்ல நிலையில நீசமில்லாத நிலையில் இருக்கிற ஜாதகர் 10,000 பேத்துக்கு அன்னதானம் பண்றாரு. 9ஆம் அதிபதி லக்னத்தில் இருந்தாலே அவங்க தர்மகாரியம் பண்றவங்களா தான் இருப்பாங்க. சரிங்களா? தர்மகாரியம் பண்றவங்களா இருப்பாங்க, நல்ல காரியம் பண்றவங்களா இருப்பாங்க, சமூக பொறுப்போட சமூகத்துக்காக நல்ல தர்ம பணிகள் செய்யக்கூடியவங்களா, ஆன்மீக பணிகள் செய்யக்கூடியவங்களா தான் 9வது லக்னத்தில் இருக்கிறவங்க இருப்பாங்க. சரிங்களா? அதுல இவர் வந்து மனோகாரகர். 9ஆம் ஆதிபத்தி வாங்கும் போது மிகச்சிறந்த தர்மவானாக, ஆன்மீக ஈடுபாடு கொண்டவர்களாக, ஆன்மீக தொண்டு பணியாற்றக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்படி நீசம் இல்லாம இருந்தா 10,000 பேத்துக்கு அன்னதானம் போடுவாங்க. நீசமா இருக்கிற போது ஒரு 3,000 பேத்துக்கு அன்னதானம் போடுவாங்க, 4,000 பேத்துக்கு அன்னதானம் போடுவாங்க. மக்கள் என்ன சொல்லுவாங்க? மகராச தர்மவானப்பா, 10,000 பேத்துக்கு அன்னதானம் போட்டானப்பா, 10,000 பேத்துக்கு சோறு போட்டாரான் தர்மவான் அப்படிம்பாங்க. அதே நீசமான சந்திர பகவான் விருச்சிக லக்னத்துக்காரங்க என்ன சொல்லுவாங்களா? அதே தான் சொல்லுவாங்க, மகராச தர்மவான் புண்ணியவானப்பா, 3,000 பேத்துக்கு 4,000 பேத்துக்கு அன்னதானம் பண்றாருப்பா, பரவாயில்லையப்பா, இல்லைங்களா? புகழ் அதே புகழ் தான், கொஞ்சம் குறை, புகழ்ல கொஞ்சம் குறை, அவ்வளவுதான். அந்த யோக பலன் அப்படியே அவரு அந்த நீசமாகாதவரும் தர்மவானா தான் இருப்பார். இந்த நீசமாகக்கூடிய சந்திர பகவான் விருச்சிகத்தில் இருக்க அதே தர்மவானா இருப்பார். தர்மத்தை கொஞ்சம் குறைச்சி செய்யக்கூடிய தகுதியை அந்த சந்திர பகவான் கொடுப்பார். அவங்களுக்கு தர்மத்தை நிறைய செய்யக்கூடிய தகுதி கொடுப்பார். இதுதான் வேறுபாடு. இன்னொன்னு பாருங்க, விருச்சிகத்தில் சந்திர பகவான் இருக்கிற போது 9 ஆதிபத்தியத்தோடு இருக்கிற போது அவர்கள் சுயநலமற்றவர்களாக இருப்பார்கள். அவங்களுக்கு சுயநலம் இருக்காது, தனக்காக வாழக்கூடியவர்களாக இருப்பாங்க, பிறருக்காக வாழ்வாங்க. தன்னுடைய குடும்பங்களுக்காக, தன்னுடைய குடும்பத்துக்காக, குடும்பத்தை தாண்டி சமூகத்துல நல்ல பணி செய்யக்கூடியவங்களாக, ஆன்மீக பணி செய்யக்கூடியவங்களாக, அறப்பணி செய்யக்கூடியவங்களாக, சமூக பணி செய்யக்கூடியவங்களாக, இப்படி தனக்காக வாழாதல் பிறருக்காக வாழக்கூடிய சுயநலமற்ற தன்மையை சந்திர பகவான் விருச்சிக லக்னத்தில் இருக்கிற போது அந்த விருச்சிக லக்ன ஜாதகர்களுக்கு கொடுத்துருவார். நல்ல சமூக பொறுப்போடு வேலை செய்வார். அவங்க வாழ்க்கைங்கிறது நமக்கான வாழ்க்கை இல்லை, நாம வந்தது நம்மளுக்கான வாழ்க்கை இல்லை, இல்லை, நாம நம்மை சார்ந்த பிறருக்காக நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கணும். நம் பிறருக்காக வாழ்க்கை, நம்ம குடும்பத்துக்காக அர்ப்பணிக்கணும், நம்மை சார்ந்தவர்களுக்காக அர்ப்பணிக்கணும். இந்த சமூகத்துக்கு நம்ம ஏதாவது நல்ல காரியம் பண்ணணும், சேவை பண்ணணும், ஆன்மீக பணி செய்யணும், ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு உள்ளவங்களா இருப்பாங்க. இப்படி ஒரு அமைப்பை சந்திர பகவான் விருச்சிகத்தில் இருக்கிறது விருச்சிக லக்னத்துக்காரர்களுக்கு தந்துருவார். அது மட்டும் இல்லைங்க, யாரெல்லாம் அவர்களுக்கு குருவாக இருக்கிறார்களோ, யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அந்த குருவினுடைய குருமார்களுடைய ஆசீர்வாதம் முழுமையா விருச்சிக லக்னத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய அந்த விருச்சிக லக்னத்துக்காரர்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, ஏராளமான புனித ஸ்தலங்களுடைய தரிசனங்களை பார்த்துக்குவாங்க. ஏராளமான புனித ஸ்தலங்களுடைய தரிசனங்களை பார்த்துக்குவாங்க. ஒன்பதாவது லக்னத்துல எந்த லக்னமா இருந்தாலும் சரி, ஆன்மீக வீடு என்று சொல்லப்படக்கூடியது 9. லட்சுமி ஸ்தானம், திரிகோணஸ்தானம் சொல்லக்கூடிய உயர்ந்த ஸ்தானம், ஆன்மீக ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆன்மீக ஸ்தானம் தான் 9. லக்னத்தில் உட்காருவார். ஜாதகரை குறிக்கிற லக்னத்தில் உட்காரு போது அவர் நிறைய ஆன்மீக பற்றால் நிறைய புனித ஸ்தலங்களுக்கு போவார். 9 வந்து பயணத்தை குறிக்கிறது, அதுல நீண்டதோர் பயணத்தை குறிக்கிறது இல்லைங்களா? இதுல இன்னொரு வேடிக்கை என்னன்னா, சந்திரன் பயணத்துக்கு காரணமான கிரகம். இவங்க தான் அதிகபட்சமான ஆன்மீக ரவுண்ட் அடிக்கிறவங்களா இருப்பாங்க, நிறைய புனித ஸ்தலங்களுக்கு போவாங்க. ஏன்னா 9ங்கிறதே நீண்டதோர் பயணம். இதுல சந்திர பகவான் பயணத்திற்கு காரணமான கிரகம் இல்லைங்களா? மனசுக்கு காரணமான கிரகம். நல்ல ஆன்மீக பற்றுள்ளவங்களா இருப்பாங்க. ஏராளமா கோயில் குளத்துக்கு போய் புனித ஸ்தலங்களை, புண்ணிய ஸ்தலங்களை தரிசிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒரே ஒரு சுருக்கமா சொன்னோம்னு வைங்க, இறைவனின் அனுகிரகம், தெய்வ அனுகிரகம் பெற்றவர்களாக, தெய்வ அனுகிரகம் பெற்றவர்களாக விருச்சிக லக்னத்தில் சந்திர பகவான் இருப்பவர்கள் திகழ்வார்கள், திகழ்வார்கள் என்று சொல்லி அடுத்த காணொலியில் வேறொரு தலைப்பில் உங்களோடு பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். வணக்கம், விடைபெறுகிறேன்.